கொஞ்சம் கடினமான சூழல்கள். நம்ம இப்படியே மாதிரி விளையாட்டா நான் எல்லா பக்கத்துலையும் பேசிட்டே இருக்கிறதா எனக்கு ஒரு இயல்பாக மாறி போச்சு. எதை எடுத்தாலும் காமெடியா பேசிட்டே வாழ்க்கையை ஓட்டியாச்சு.
நல்லா இருக்கு.
ஆனா இதுல ராகுவினுடைய பங்கு அப்படின்னு பார்க்கிற பொழுது பாசிட்டிவ் எல்லாம் நம்ம நிறைய பேசுறோம். ராகு பத்தின பாசிட்டிவ்ஸ் வந்து நம்ம நிறைய பேசிட்டோம். இதுல சில காம்பினேஷன், பிறப்பு காம்பினேஷன் வந்துடும். அந்த பிறப்பு காம்பினேஷன்ல மாற்றுறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஆணினுடைய ஜாதகத்திலோ பெண்ணினுடைய ஜாதகத்திலோ செவ்வாய், இதை நான் எழுதும் போதே நிறைய பேர் பாருங்க, ஜோதிடம் தெரிஞ்சவங்களாம் அப்படியே சேருக்கு முன்னாடி வருவாங்க. சுக்கிரன், இந்த காம்பினேஷன் மட்டும் சொன்ன உடனே நிறைய பேருக்கு சிரிப்பு வந்துருப்பாங்க. இந்த செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் சொன்ன உடனே, எடுத்த உடனே நீங்க பொருத்தம் பார்ப்பதிலிருந்து எல்லாத்துலயுமே இவர்கள் ஏதோ வித்தியாசமான சிந்தனை கொண்டவர்கள், அதீத காம உணர்வு அப்படின்னு பேசுவாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. செவ்வாய் என்பது தீவிரம், மிகப்பெரிய ஆக்ஷனுக்கு சொந்தக்காரர் செவ்வாய். அதனாலதான் போலீஸ், ராணுவம் இதற்கெல்லாம் உரித்தானதாக அவர் காரணங்கள் கொடுத்திருக்கிறார்கள். சுக்கிரன் அலங்காரவாதி. லோகாகிய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறதோ அத்தனைக்கு உரித்தானவர் சுக்கிரன். நல்ல ட்ரெஸ், நல்ல ஒரு விஷயம், நல்ல பெர்ஃப்யூம், நல்ல பாருங்க நம்மள மாதிரி கடா கடா போட்டு இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் எனக்கு செவ்வாய் சுக்கிரன் நினைவு. ஸோ இந்த மாதிரியான தன்மைகள்ல இருக்கிறவங்க இவரு கூட போய் இப்போ இது தீவிரம். சுக்கிரன் லோகாகிய வாழ்க்கைக்கு சிறந்தவன், நல்ல பர்ஃபியூம், நல்ல ட்ரெஸ், ஃபர்ஸ்ட் கிளாஸான பைக். நீங்க செவ்வாய் சுக்கிரன் நினைவு ஆளே ஜம்முன்னு இருப்பாங்க, நல்லா ஃபிட்டா இருப்பான் ஆளு. இந்த மாதிரி பார்க்கிற பொழுது ஒரு கவர்ச்சி இருக்கும். இவரு கூட போய் ராகு சேர்றார். இதான் இப்ப பிரச்சனையே. இந்த ராகுவுடைய இணைவு இதை மாற்றி விடுமா அப்படின்னா, இந்த இரண்டு தன்மையும் ராகுவினுடைய விஷயம் தூக்கி விட்டுரும். மிக அதீதமான நிலைமைக்கு போயிடுவாங்க. ரொம்ப அதிதீவிரமா இருப்பான், ரொம்ப அதீத பந்தா விடுவான் ஆளு. சரி, இதெல்லாம் ஒரு கேரக்டர் தானே. ஆனா இந்த கேரக்டர் உங்களுக்கு எப்போ நெகட்டிவா வரும், அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது ஒரு பெக்குலியர் காம்பினேஷன். இந்த செவ்வாய் சுக்கிரன் ராகு ஒரு பெக்குலியர் காம்பினேஷன். இந்த காம்பினேஷன் ஏழாம் பாவத்தில் அமருகிற பொழுது கொஞ்சம் யோசிக்கணும், எட்டாம் பாவத்தில் அமருகிற பொழுது கொஞ்சம் யோசிக்கணும்.
லக்னத்தில் அமர்கிற பொழுது கொஞ்சம் யோசிக்கணும். அப்போ 1 7 8, ஏற்கனவே 1 7 2 8 ராகுக்கு தோஷமா சொல்லியிருக்காங்க. அதை நம்ம அப்புறமா வருவோம். அந்த ராகு தோஷத்தை பற்றி பேசுகிற பொழுது அப்புறமா வருவோம். இப்போ ஒரு காம்பினேஷன்ஸ் பற்றி பேசலாம். ஏன்னா எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த லக்னத்தில் ராகு இருந்தால், அந்த லக்னத்தில் 2 இருந்தால், 3 இருந்தால். நீங்களும் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்படி இல்லாம நம்ம ராகுவை பற்றி பாசிட்டிவ்க்குள்ள வருகிற பொழுது இந்த மாதிரியான ரேர் காம்பினேஷன்ஸ் அதை பற்றி பேசலாம். இப்போ இந்த செவ்வாய் மேச லக்னத்துக்கு எடுக்கிற பொழுது 1 8 கூடையவர், சுக்கிரன் 2 7 கூடையவர். இப்ப இவர் 7ல் அமர்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க மேச லக்னத்திற்கு. இது கொஞ்சம் யோசிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்ப இந்த காம்பினேஷன் இருக்கு அப்படின்னு இதை மட்டும் எடுத்துக்க கொள்ளக்கூடாது. சார் 1 8 கொண்டவன் 2 7 கூடையவன் இங்க நிக்கிறாங்க, இவங்க கூட ராகு இணைவு இருக்கிறது அப்படின்னா இதற்கு குரு பார்வை இருக்கிறதான்னு பார்க்கணும். ஏன்னா லக்னாதிபதி முதல்ல இணைவு பெறுகிறார். எந்த லக்னத்திற்கும் லக்னாதிபதி பலம் பொருந்தி விட்டார் என்றால் மிக சிறப்பு. ஒருவேளை அந்த செவ்வாயும் போய் சுவாதிஷ்டார்ல இவங்க 3 பேருமே அமர்கிறாங்க அப்படின்னா அவர்கள் யோசிக்கப்பட வேண்டியவர்களே, மாற்று கருத்து இல்லை. 7ஆம் பாவத்தில் அமர்ந்தால், 8ஆம் பாவத்தில் அமர்ந்தால் இந்த ரெண்டு விஷயமும் பார்க்கணும். செவ்வாய் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் செவ்வாய் பரிவர்த்தனையும் ஒரு விதமான ஒரு மாற்றுத்தன்மைகளை ஏற்படுத்தும். இப்ப இந்த சுக்கிரனை பொறுத்தவரையும் செவ்வாய் கூட இணையிறது வந்து கொஞ்சம் ரேர் காம்பினேஷன். ஏன்னா முக்கூட்டு கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன் இவங்க 3 பேருமே டிராவல் போயிட்டே இருப்பாங்க. அப்ப சூரியனுடைய நகர்வு எதை சார்ந்து வருகிறதோ அப்பதான் சுக்கிரன் செவ்வாய் கிட்ட வருவார், அப்படிதானே? அப்ப சுக்கிரன் செவ்வாய் கிட்ட வருவார். அப்ப சுக்கிரன் செவ்வாய் இணைவாங்க. ஒருவேளை இவர்களோடு சூரியன் சம்பந்தப்பட்டு விட்டால் இது ரெண்டும் அஸ்தங்கமாச்சுன்னா அதை பத்தி கவலையப்பட வேண்டாம், இதை பத்தி கவலையப்பட வேண்டாம். இல்ல இந்த 7 மேச லக்னமாக இல்லாமல் கும்ப லக்னமாக எடுத்துக்கொண்டால் இதே சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் என்னவா மாறும்? 7ல இருந்தா யோசனை. 7க்கு உண்டான விஷயங்களை சொல்லி அதை கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்ப லக்னாதிபதி 7ல் அமர்வது, லக்னாதிபதியான செவ்வாய் 7ல் அமர்வது, இது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். நம்மளுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற எல்லாருக்கும் அட்ராக்ஷன். உங்ககிட்ட 10 பேர் கேட்டுதான் அவன் முடிவு எடுப்பான். 10 பேருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய தன்மையில இருப்பீங்க. ரெண்டாவது 7ஆம் இடத்து அதிபதி சுக்கிரனே 7உடன் இணைவு.
ஏழாம் இடத்தை பொறுத்தவரை கலத்தரம் அப்படின்றது ஒரு விஷயமாக எடுத்துக்கொண்டாலும் கூட அதை அதீதமாக பார்ப்பது என்பது நமக்கு புறத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஏழாம் பாவம். எனக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது எல்லாமே ஏழாம் பாவம், இன்க்ளூடிங் இந்த போர்டு ஏழாம் பாவம், இந்த கேமரா ஏழாம் பாவம், எல்லாமே ஏழாம் பாவம் தான். அப்ப இதை சார்ந்த ஒரு பெரிய அட்ராக்ஷன் வரும். பிரத்தியாருக்காக வேலையெல்லாம் விட்டுட்டு இன்னொருத்தனுக்காக வண்டி எடுத்து சுத்துவாங்க. லக்னாதிபதி ஏழுல அமர்ந்தார், அதுவும் செவ்வாயா இருக்குது. ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு காம்பினேஷன். இந்த ராகு இணைகிற பொழுது இந்த காம்பினேஷனுடைய தன்மைகள் அதிகப்படும். அது மட்டும் அல்லாமல் இது பொதுவா இந்த மாதிரி எடுத்துட்டு பேசக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்றேன். இப்ப ஏழாம் பாவத்துல சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரம் இருக்கு. இந்த 3 நட்சத்திரத்தில் செவ்வாயில் அமர்ந்தால் ஒரு மாதிரியான பலன், சுவாதியில் அமர்ந்தால் ஒரு மாதிரியான பலன், விசாகத்தில் அமர்ந்தால் ஒரு மாதிரியான பலன். இந்த 3 கிரகங்களும் இந்த 3 நட்சத்திர ஸ்டார்ல அமருது, பலன்கள் மாறுபடும். ஒரே மாதிரியான காம்பினேஷன் எடுத்துக்க வேண்டாம். எட்டில் அமர்கிற பொழுது லக்னாதிபதியில் எட்டில் அமர்ந்து திசை நடத்துகிறார், நிச்சயமாக பிரச்சனை கொடுக்கும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஆயுள் தீர்க்கம், இந்த செவ்வாய் ராகு ஒரு காம்பினேஷன்ல வரும்போது இந்த எட்டாம் பாவத்துல கொஞ்சம் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, அறுவை சிகிச்சை நிகழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஆயுள் தீர்க்கம். ஏழாம் இடத்து அதிபதி எட்டில் அமர்கிறார். சார், இது ஒரு பெரிய காம்பினேஷன், ஒரு பெரிய கன்ஃபியூஷனான ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறேன் நான். இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவே எல்லா பாவத்திலையும் பெரிய ஒரு விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க. அது கூட ராகு சேர்ந்து அப்படின்னும் போது இது ஒரு பெக்குலியர் காம்பினேஷன். அதுவும் ஏழாம் அதிபதி எட்டாம் இடம், எட்டாம் என்பது ஆயுள் ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம், ஏழாம் அதிபதி என்பது கலஸ்தர ஸ்தானம். அப்ப மேரிட் லைஃப் எப்படி இருக்கும்? கன்ஃபியூஷனா தான் இருக்கும், நோ டவுட் அபவுட் it. ஆனால் இது குரு பார்வை பார்த்தால், இங்கிருந்து குரு பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வையாக. இது இங்க எங்க இருந்து 5 7 9 பார்வைகளாக குரு பார்த்துட்டார்னா இது எல்லாம் அடிபட்டு போகும். அடிபட்டு போனா இல்லாமல் போகாது. அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நாலேஜ் வந்துடும். அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. எட்டாம் பாவத்தை பார்த்தாலும் அதே நிலை. இதுல ரெண்டுமே ஒரு பெரிய அட்வான்டேஜ். மேஷ லக்னத்துக்காரருக்கு லக்னாதிபதி இணைவு பெறுகிறார். அப்போ லக்னம் வந்து நாமளே நம்மளை போய் கெடுத்துப்போமா யோசிப்பாங்க. இது ஒரு பெக்யூலியர் காம்பினேஷன். இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு. அடுத்து ஒரு இணைவு பார்ப்போம்.